முகத்தனே, ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயகப் பெருமானே உனை சக்தி கேற்றபடி பக்தியோடு நான் தொழுதேன் கதி நீ நீயன்றி வேறு யாரோ அன்று கரங்களே அபயங்களே கரங்களே அபயங்களே கஜமுகன் விழியில் கருண்யமே கஜமுக விழியில் கருண்யமே ஐந்து கரங்களே அபயங்களே கஜமுகன் விழியில் காருண்யமே அருளும் பாதம் சரணங்களே என் அன்று கரங்களே அபயங்களே மதயானை முகத்தோடு நமை காப்பவன் தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன் மதயானை முகத்தோடு நமை காப்பவன் தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன் ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன் ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன் அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன் அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன் மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான் மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான் மதனாறு படை என்று வைத்த அந்த ஐந்து கரங்களே அபயங்களே ராஜாதி ராஜனவன் சிவன் மடியிலே உலகங்கள் அவன் பிடியிலே ராஜாதி ராஜனவன் சிவன் சிவன்மடியிலே ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே ஆரம்பமே அழிவின் கணநாயக ஆரம்பமே அழிவின் கனநாயகம் அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பாம் அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பாம் அறிமுக குரு தேவன் திருவுளம் கனிந்தானே அறியாத திரியேனை தினம் பாட வைத்த அந்த அன்று கரங்களே அபயங்களே கஜமுகன் விழியில் காருண்யமே அஞ்சு கரங்களே அபயங்களே கஜமுகன் விழியில் காருண்யமே அருளும் பாதம் தரணங்களே என் அஞ்சு கரங்களே அபயங்களே